வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. நற்பவி. ஹலோ மக்களே, நிலைவாசல் கோலம் அதுதாங்க. வேல்மாறல் மகாமந்திர பூஜை பார்த்திங்கன்னா 27வது நாள் அந்த ஐயன் அருளால் நிறைவேறப்பட்டதுங்க. அந்த முருகப்பெருமான் அருள் இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு செய்ய முடியாதுங்க. முருகப்பெருமான் அருளோடு தாங்க நான் இப்போ நடந்துகிட்ருக்கேன். மக்களே பார்த்தீங்கன்னா எனக்கு நேற்று வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப்பில் மெசேஜ் வந்ததுங்க. மாரிமுத்து அண்ணாவுக்கு உடம்பு முடியல, அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு, அவருக்காக நீங்கள் வந்து திருப்புகழ் படிங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா எப்போயுமே விநாயகர் அகவல் படிப்பேங்க, அதுக்கப்புறம் கந்த சஷ்டி கவசம் படிப்பேன், அதுக்கப்புறம் குமாரஸ்தவம் படிப்பேன், அதுக்கப்புறமா வேல்மாறல் படிப்பேங்க. நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். குமாரஸ்தவத்தினுடைய விளக்கத்தை நான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பேன் மக்களே. இப்போ பாருங்கள், அந்த அண்ணாக்காக உடம்பு நல்லாகணும்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை வேண்டி நான் வந்து படித்த திருப்புகழ் சொல்கிறேன் பாருங்கள்.
சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்குஞ் செகுத்தவர் உயிர்க்குஞ் சினமாகச் சிரிப்பவர் தனக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென் றறிவோம்யாம். நினைத்தது மலிக்கும் மனத்தையும் முறிக்கும் நசிகரு வறுக்கும் பிறவாமல்.
நெருப்பையு மெரிக்கும் பொருப்பையு மிடிக்கும் நிறைபுக ழுரைக்குஞ் செயல்தாராய். தனத்தன தனத்தந் திமிதிமி திமித்தின் தகுதகு தகுதந் தனபேரி. தடுடுடு டுடுடுண் டெனத்துடி முழக்குத் தலத்துடன் நுடைக்குங் கொடுஞ்சூரர். சினத்தையு முடஞ்சங் கரித்த மலைமுற் செரித்தெரி கொளுத்துங் கதிர்வேலா. தினைக்கிரி குரப்பென் தனத்தினில் சுகித்தென் திருத்தணியி லிருக்கும் பெருமாளே. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாகச் சிரிப்பவர் தனக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென் றறிவோம்யாம். நினைத்தது மலிக்கும் மனதையும் முறுக்கும் நசிகரு வறுக்கும் பிறவாமல். நெருப்பையு மெரிக்கும் பொருப்பையும் பிடிக்கும் நிறைப்புடன் முரைக்கும் செயல்தாராய். தனத்தன தனத்தந் திமிதிமி திமித்தின் தகுதகு தகுதந் தனபேரி. தடுடுடு டுடுடுண் டெனத்துடி முழக்கும் தலத்துடன் அடங்குங் கொடுசூரர். சினத்தையும் முடற்சங் கரித்த மலைமுற் செரித்தெரி கொளுத்துங் கதிர்வேலா. தினைக்கிரி குரப்பென் தனத்தினில் சுகித்தென் திருத்தணி யிருக்கும் பெருமாளே. திருத்தணி யிருக்கும் பெருமாளே. திருத்தணி யிருக்கும் பெருமாளே. திருப்புகழ்ன்றது உடனே உடனே கற்றுக்க முடியாதுங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நமக்கு வந்துடும். இப்படி தாங்க நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் இப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணேன். பண்ணி அவருக்காக நான் இந்த திருப்புகழை பண்ணதில் எனக்கு ரொம்ப ஆனந்தங்க. அவர் உடல் நலம் நல்லாகி வெளியில் வந்து அவர் மறுபடியும் இந்த கோவிலுக்காக நிறைய அற்புதங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேங்க, இந்த செல்வ விநாயகர் கோயிலுக்காக. இதுக்கப்புறம் குமாரஸ்தவன்றதை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் மக்களே. இப்போ குமாரஸ்தவத்தினுடைய 44 அடி தொகுப்பில் வந்து இன்றைக்கி ரெண்டாவதுனுடைய தொகுப்பை கொடுக்குறோம், கேளுங்க மக்களே. ஓம் ஷண்மத பதையே நமோ நம அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா, ஷன்னுனா 6, மதம்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா சமயங்கள், பதையேன்னு சொன்னால் தலைவனுக்கு. அப்போது ஆறு சமயங்களின் தலைவனுக்கு வணக்கம் வணக்கம். மத பதையே நமோ நம. ஆறு சமயங்களின் தலைவனுக்கு வணக்கம் வணக்கம். இப்படி தாங்க சொல்லணும். இதாங்க அதனுடைய விளக்கம். அந்த ஆறு சமயங்கள் என்னென்னன்றதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், கேளுங்க மக்களே. விநாயகரை கும்பிடுறவங்களுக்கு காணாமத்தியங்க, சிவபெருமானை கும்பிட்றவங்களுக்கு சைவங்க, விஷ்ணு பகவானை கும்பிட்றவங்களுக்கு வைணவம், சூரிய பகவானை கும்பிட்றவங்களுக்கு சௌரம், சக்தியை கும்பிட்றவங்களுக்கு சாந்தம், முருகப்பெருமானை கும்பிட்றவங்களுக்கு கௌமாரம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கங்க. ஆறு சமயங்களுக்கு தலைவனான முருகப்பெருமானுக்கு வணக்கம் வணக்கம். இப்படி தாங்க சொல்லப்படுது குமாரஸ்தவத்தில். பாம்பன் சுவாமிகள் இயற்றிய குமாரஸ்தவத்துக்கு எவ்வளோ பெரிய பேர் இருக்குங்க. அவரையும் நாம் வணங்கி இந்த குமாரஸ்தவம் படித்தோன்னா வாழ்வில் வெற்றி பெறலாங்க. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.